வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு மார்க்கெட் 150 பாயிண்ட் ப்ளஸில் இருக்குது. நான் பேசுகிறச்ச அட் ஒன் டைம் 160 பாயிண்ட்டுக்கு மேலே இருந்தது. கார்த்தால நெகட்டிவ்ல இருந்தது, மேலேயும் கீழேயும் போயிட்டுருக்கு மார்க்கெட்டு. ஆனால் 1 ஹவர் சப்ஸ்டான்ஷியலாக மேலே தான் இருக்குது மார்க்கெட்டு. இன்னைக்கு நைட்டு இந்தியாவில் நைட்டும் அமெரிக்காவில் மார்னிங்கில் தான் fun starts. US president Donald Trump இருப்பார். அவர் இப்போ ஆல்ரெடி என்ன சொல்லியிருக்காருன்னா, கனடா மேலேயும் மெக்சிகோ மேலேயும் 25% டேரிஃபும் சைனா மேலே 10% டேரிஃப்னு சொல்லியிருக்கிறாரு. அந்த 10% டேரிஃப் வந்து வேஸ்ட்டு. ஏன்னா ஆல்ரெடி 10% யுவானுக்கு இறங்கிடுச்சு. நீங்கள் அவர் அந்த கேம்பெயின் டைம்லன்னு பார்த்தீங்கன்னா 6-7%ஓ 8% வரைக்கும் யுவானை இறக்கிட்டாங்க. இன்னும் கொஞ்சம் இறக்கி அதை 10% இறக்கிடுவாங்க. ஸோ யுவானோட வேல்யூ குறைஞ்சதுன்னா இந்த 10% முன்னாடி இருந்த அளவுக்கு கொண்டு வந்து இறக்கிடுவாங்க. இது எக்ஸ்பெக்ட் பண்ணி முன்னாடியே வந்து சைனா வந்து நிறைய குட்ஸை அமெரிக்காவில் டம்ப் பண்ணி வச்சுருக்காங்க. அதனால தான் ட்ரேட் டெபிசிட் $1 ட்ரில்லியன் ப்ளஸில் இருக்குது. அதனால் it is there for fun time in policy making. First டிக்டாக்கை pan பண்ண சொன்னதே ட்ரம்ப்பு. அதுக்கு சட்டம் பாஸ் ஆகி 4 வருஷம் போய் சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் ஆமான் டிக்டாக்கை பேன் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, டிக்டாக்கை நான் அலைவாக வச்சுப்பேன், நான் வந்தோடனே ரூல் பாஸ் பண்ணுவேன் அப்படிங்கிறாரு. ஒரு லா பாஸ் ஆகிருக்கு பார்லிமெண்ட்டில், 2 இதுலேயும் பாஸ் ஆகிருக்கு, சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போயிருக்கு. இப்போ இதை அவர் ஓவர் டர்ன் பண்ண பார்ப்பார். அதனால் இப்படி தான் இருக்கும் பிரசிடென்சி. கார்த்தால ஒன்று சொல்லுவாங்க, சாயங்காலம் ஒன்று சொல்லுவாங்க, மத்தியானம் ஒன்று சொல்லுவாங்க. அடுத்த 4 வருஷம் இப்படி தான் இருக்க போகிறது. நம்ம வேடிக்கை பார்ப்போம். இப்போ இன்னொரு எக்ஸாம்பிள் சொன்னேன், சைனாவை இவ்வளோ திட்டின்னு இருந்தார். ஃபஸ்ட்டு கண்ட்ரி நான் போக போகிறது சைனா அப்படின்னு சொல்லியிருக்காரு. அண்ட் இப்போ அவர் என்ன சொல்கிறாருன்னா, நானே ஒரு கிரிப்டோ கரன்சி க்ரியேட் பண்ணுவேன் அப்படிங்கிறார். ஸோ இப்போ நான் சொல்கிற கிரிப்டோ கரன்சியை நீங்கள்லாம் வாங்கணுங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காருன்னு கேள்வி. ஸோ பல உண்மைகள் இருக்குது, பல பொய்கள் இருக்குது. நடுவில் எப்படி போகுங்கிறது டேஞ்சரஸ் வேர்ல்டு. ஸோ இதில் மார்க்கெட் எப்படி இருக்குன்னு தெரில. ஒன்லி சானிட்டி என்னென்னா, அடுத்த 1.5 வருஷத்துக்கு ஃபெட்ரல் ரிசர்வ் அவர் கண்ட்ரோலில் இருக்காது. அதுக்கப்புறம் ஃபெட்ரல் ரிசர்வ் அவர் கையில் வரும். ஸோ அதுக்குள்ளே ஆனால் அந்த அமெரிக்கன் பீப்புள் வந்து திரும்பி ஓட்டு போட வருவாங்க. ஸோ இது மாதிரி பெசாராக போயின்ட்டுருக்கு. இந்த பிசார் சுச்சுவேஷனில் கோல்டு இன்றைக்கி 15 ரூபாய் ஏறி இருக்குது. அண்ட் ருப்பி வந்து 86.50 86.55 அங்கேயே இருக்குது. இன்னும் டாலர் விற்றுட்ருக்காங்க ஆர்பிஐ. சைனாக்கும் இந்தியாவுக்கும் இருக்கிற டெபிசிட்டு 100-110 பில்லியன் டாலர் இருக்குது. அப்படின்னா சைனாட்டே நம்ம 110 பில்லியன் டாலர் எக்ஸ்ட்ரா வாங்குகிறோம். ஆனால் இதெல்லாம் நடந்தாலும் சைனாவோட எக்கானமி ப்ராப்ளம் இருக்குது, வீக் ஆகிட்டே இருக்குது அப்படிங்கிறது கிளியராக தெரியுது. அடுத்தது மோதிலால் ஆஸ்வால் என்ன அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்கன்னா, சோஷியல் மீடியாவில் வந்த ரூமர்ஸ் எல்லாம் தப்பு, எங்கள் ஆளுங்களாம் நியாயம் தர்மம் பார்க்குறவங்க, எங்கள் ஃபண்ட் மேனேஜர்லாம் காசு பணம்லாம் வாங்க மாட்டாங்க, பிடிக்காத வரைக்கும் யாராக இருந்தாலும் இன்னசென்ட்டு, கல்யாண் ஜுவல்லர்ஸ் எங்களுக்கு காசு கொடுக்கலன்னு சொல்லிட்டாங்க. கல்யாண் ஜுவல்லர்ஸ் 7% ஏறி இருக்குது. யாரெல்லாம் வச்சுருக்கீங்களோ உங்களுக்கு எக்ஸிட் கன்சிடர் பண்ணணுன்னா பண்ணிக்கோங்க. ஏன்னா இனிஷியலாக நம்ம கன்சிடர் பண்ண சொன்னதுலேருந்து 4 மடங்கு ஏறி இருக்குது. இதில் வந்து பப்ளிக் ஷேர் ஹோல்டிங்கிறது 7% தான். மெயினாக எஃப்ஐஐயும் டிஐயும் தான் வச்சுருக்காங்க. அதனால எனி சேல் வந்து இன்ஸ்டிடியூஷ்னல் சேல்ஸ் தான் நடக்குது. பல கம்பெனியோட ரிசல்ட்ஸ் வந்திருக்கு, நம்ம பார்ப்போம். ஃபஸ்ட்டு ரிசல்ட் வந்து நம்ம கோத்தக் மஹிந்திரா பேங்க் பார்ப்போம். கோத்தக் மஹிந்திரா பேங்க்கு 10% ப்ராஃபிட் ஏறி இருக்குது. ஆனால் அதே சமயத்தில் வந்து அவங்களோட லெண்டிங் கொடுத்து லெண்டிங்லேருந்து வர இன்ட்ரெஸ்ட் அண்ட் அதர் இன்கம் ஏறலை. இன்ஃபேக்ட் கிராஸ் இன்கம் அப்படியே இருக்குது. ஸோ கிராஸ் இன்கம் அப்படியே இருக்குது, ப்ராஃபிட்ஸ் ஏறி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்படி ஏறி இருக்குன்னா அவங்க நெட் இன்ட்ரெஸ்ட் மார்ஜினை எக்ஸ்பேண்ட் பண்ணியிருக்காங்க. நெட் இன்ட்ரெஸ்ட் மார்ஜின்ங்கிறது என்ன? பேசிக்லி நீங்கள் எந்த ரேட்டில் வந்து காசை வாங்குறீங்க, எந்த ரேட்டில் கடனை கொடுக்குறீங்கன்னு. கடன் ரேட்டை ஏற்ற முடியல, அதனால் காஸ்ட் ஆஃப் ஃபண்ட்ஸை கம்மி பண்ணியிருக்காங்க. காஸ்ட் ஆஃப் ஃபண்ட்ஸ் எப்படி கம்மி பண்ணியிருக்கிறாங்கன்னா, 5 லட்சத்துக்கு கீழே இருக்கிற டெபாசிட் அக்கௌண்ட்டெல்லாம் 0.5% கட் பண்ணி 3% இன்ட்ரெஸ்ட் ரேட் ஆக்கியிருக்காங்க. ஸோ யாரெல்லாம் பணத்தை அங்கே வச்சுருந்தாங்களோ அவங்களுக்கு லாஸு. இதை வச்சு தான் அவங்க வந்து ப்ராஃபிட்டை 10% ஏறி இருக்குது. அதனால் இன்றைக்கி இந்த ஸ்டாக் ரேலி ஆகிருக்கு. இந்த ஸ்டாக்கு ரேலி ஆனதை பற்றி இது வந்து ஒரு ஷார்ட் டேர்ம் ரேலி. ஏன்னா பேங்க்கு வந்து உங்களுக்கு ப்ராஃபிட் க்ரோ ஆகணும்னா கடன் நிறைய கொடுக்கணும், கடன்லேருந்து காசு வரணும். இதில் வேறு ஏதோ ஒரு பேங்க்லேருந்து ஒரு பர்சனல் அக்கௌண்ட் போர்ட்ஃபோலியோ வாங்கியிருக்காங்க சீப்பாக. அதை எதுலேருந்து எவ்வளோ எடுக்க முடியும்னு பார்க்கணும்னு சொல்லியிருக்காங்க. பேசிக்லி பாதி விலைக்கு வாங்கியிருக்காங்க. இது எல்லாமே வந்து புக்ஸை மேனேஜ் பண்ணி ப்ராஃபிட்ஸ் இருக்கே தவிர ஆக்சுவலாக கடன் கொடுத்து எக்ஸ்ட்ரா கடன் கொடுத்து அதை கலெக்ட் பண்ணி ப்ராஃபிட்ஸுங்கிறது இல்லை. ஏன்னா அவங்க கம்ஃபர்டபுளாக கடன் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இல்லை. முன்னாடியே ஆக்சிஸ் பேங்க்கோட ரிசல்ட் ரொம்ப மோசமாக வந்திருந்தது. இந்த வாட்டி குவார்ட்டரில் இது வரைக்கும் வந்த ரிசல்ட்டில் ஐடி ரிசல்ட்ஸ் கொஞ்சம் ஸ்லைட்லி பெட்டர். விப்ரோ வந்து 24% ப்ராஃபிட் அப்பு. டெக் மஹிந்திரா வந்து 950 க்ரோஸ் இந்த குவார்ட்டர் ப்ராஃபிட் பண்ணியிருக்காங்க. ஒரேடியாக மேலே ஏறி இருக்குங்கிறாங்க. இது ஏன்னா நீங்கள் வந்து year on year, quarter on quarter ஒரு லேண்டு சேல் பண்ணத்தோட ப்ராஃபிட்ஸை இந்த அக்கௌண்ட்ஸில் இன்வால்வ் பண்ணியிருக்கோம், Q2லேயோ Q3லேயோ. ஓவராலாக பார்த்தீங்கன்னா Tech Mahindra promise turn around ஒன்றும் வரல. பட் விப்ரோ, இன்ஃபி, டிசிஎஸ் இந்த ரிசல்ட்ஸ் எல்லாம் பார்க்குறச்ச இந்த வருஷம் ஃபைனான்ஷியல் ரிசல்ட் வந்து போன வருஷத்தோட கொஞ்சம் பெட்டராக இருக்கும் அப்படின்னு மார்க்கெட் எதிர்பார்க்குறாங்க. பட் இந்த ஐடிலையும் வர ப்ராஃபிட்ஸ் எல்லாம் எப்படி வருதுன்னா, ஆட்களோட இன்கம்மை ஏற்றாமல் டேர்ன் ஓவர் ஃப்ளாட்டாகவோ 5% வச்சுக்கிட்டு ஆட்களை குறைக்கிறது, இன்கம் that is அவங்களுக்கு சம்பளம் ஏற்றுறதை ஏற்றாமல் அதை அப்படியே டைட் பண்ணி ப்ராஃபிட்ஸை எக்ஸ்பேண்ட் பண்ணியிருக்காங்க. இது எல்லா கம்பெனிலையும் அதான் நடந்திருக்கு. விப்ரோ வந்து டேர்ன் ஓவர் பெருசாக ஏறாட்டாலும் காஸ்ட்டை மசாஜ் பண்ணி 24% குவார்டர் ஆன் குவார்ட்டர் ப்ராஃபிட்டை ஏற்றிருக்காங்க. அதனால் விப்ரோ ஷேர்ஸு 8%க்கு மேலே ஏறிடுச்சு. விப்ரோவோட சிஎஃப்ஓ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 70% அவங்க பே அவுட் ரேஷியோ மெயின்டைன் பண்ணுவாங்கங்கிறாங்க. அப்படின்னா 70% of the net profits and cash ஃப்ளோவை வந்து அவங்க வந்து டிவிடெண்ட்டாக கொடுத்துருவாங்க. சம்டைம் டிவிடெண்ட்டாக கொடுக்கலன்னா ஷேர் பை பேக்கில் யூஸ் பண்ணிப்பாங்க. இதனால இன்றைக்கி விப்ரோ வந்து 9% கிட்ட ஏறி இருக்குது. இப்போ விப்ரோ கன்சிடர் பண்ணலான்னா விப்ரோவை கன்சிடர் பண்ணாதீங்க. விப்ரோ கன்சிடர் பண்ண வேண்டிய டைம் வந்து 1 இயர் பிஃபோர் this.
இப்போ வந்து 1:1 போனஸ் கொடுத்து ரெண்டாக ஸ்ப்ளிட்டும் ஆகிருக்கு. டாட்டாவும் பெப்சியும் திரும்பி ஒரு கொலாபரேஷன் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. முன்னாடியே நொரிஷ் அப்படின்னு ஒரு கம்பெனி ஜாயிண்ட் வெஞ்சராக இருந்தது. அதில் வந்து எனர்ஜி ட்ரிங்க்ஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதில் வந்து டாட்டா குளுக்கோஸ்னு அந்த நொரிஷுங்கிற கம்பெனியை டாட்டா ஃபுல்லாக வாங்கிட்டாங்க. இந்த வாட்டி வந்து பெப்சி என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து ஜாயிண்ட் வெஞ்சராக இருக்காது, இது வந்து கொலாபரேஷனாக தான் இருக்கும்னு. குர்குரேயும் அந்த சிங்குன்னு ஒரு ப்ராடக்டை வாங்கினாங்க கல்கட்டா கம்பெனியை. அதில் வந்து பவுடர் மசாலா எல்லாம் வரும். அந்த பவுடரை மிக்ஸ் பண்ணி இவங்க ஸ்நாக்ஸ் விற்க போகிறாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் இது எப்படி பண்ணுவோம், டிஸ்ட்ரிபியூஷன் யார் பண்ணுவாங்க, டாட்டா கன்சியூமர் பண்ணுவாங்களா இல்லை பெப்சி பண்ணுவாங்களான்னு டீட்டெயில்ஸ் இல்லை. ஆக மொத்தம் இது வந்து அந்த சிங் சீக்ரெட்ஸுங்கிறதுக்கு ஒரு அடிஷ்னல் சேல்ஸு. இதை வந்து பவுடரை வாங்கிட்டு ஜாயிண்ட்டாக பிராண்ட் பண்ணுவாங்களா என்ன பண்ணுவாங்கன்னு தெரில. பெப்சி வந்து ரொம்ப அக்ரெசிவாக ஸ்நாக் மார்க்கெட்டை டெவலப் பண்ணணும்னு ட்ரை பண்ணுறாங்க. ஆல்ரெடி ஹல்திராம்ஸில் கூட என்ட்ராகிறதுக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்காங்க. ஏன்னா உலகத்தில் 25% மார்க்கெட் ஷேர் இருக்குது அவங்களுக்கு. இங்கே மார்க்கெட் ஷேர் கம்மியாக இருக்குது. அதனால் வந்து மார்க்கெட் ஷேரை ஏற்றுறதுக்கு என்ன வேணால் பண்ணுறாங்க. இந்த டாடா கன்சியூமரோட இந்த கொலாபரேஷனுங்கிறது எவ்வளோ தூரம் போகும்னு தெரில. சிப்லாக்கு வந்து நியர்லி 30 crores fine போட்டிருக்காங்க. இன்புட் டேக்ஸ் கிரெடிட்டை நிறைய இடத்துல அலோவ் பண்ணாமல் விட்ருக்காங்க ஜிஎஸ்டியில். அந்த இன்புட் டேக்ஸ் கிரெடிட்டை கணக்கு வச்சு தான் இவங்க பேமெண்ட் பண்ணியிருப்பாங்க. அதனால் ஜிஎஸ்டி டிலே, அதனால் ஃபைன் அப்படின்னு போட்டு ஃபைன் மேலே ஃபைன் போட்டு 30 கோடி ரூபா ஃபைன் போட்டிருக்காங்க. இது கோர்ட்டு கேஸுன்னு போகும். சன்ஃபார்மா டேரோ அப்படிங்கிற அவங்களோட அமெரிக்கன் சப்சிடரியை வச்சு ஆன்டிபி அப்படிங்கிற ஒரு கிளினிக்கல் ட்ரக் டிஸ்கவரி ஃபர்மை வாங்கிறதுக்கு ஒத்துட்ருக்குறாங்க. அந்த ப்ராசஸ் வந்து மார்ச் 2025க்குள்ளே முடியும்னு சன்ஃபார்மா அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. கிளென்மார்க்னு ஒரு பெரிய இந்தியன் ஃபார்மா கம்பெனி இருக்குது. அவங்க என்ன அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்கன்னா, அவங்க டோட்டலாக வந்து ஸ்டாஃபை குறைச்சிருக்காங்க. 100 பேரை வேலையை விட்டு அமைச்சிருக்கிறாங்க. அவங்களோட கன்சியூமர் கேர் டிவிஷனில் 100 பேர் வேலைக்கு தேவையில்லைன்னு வேலையை விட்டு அமைச்சிருக்கிறாங்க. ஹூண்டாய் மோட்டார்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்தியாவில் வந்து ஒரு 4 வீலர் 4 வீலர் ஸ்மால் வண்டியும் ஒரு 3 வீலர் வண்டியும் கமர்ஷியல் டிரான்ஸ்போர்ட்டுக்கு பண்ண போகிறதா அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் வந்து டிவிஎஸ்ட்டை பேசிகிட்டு இருக்கோம், டிவிஎஸோடு சேர்த்து நாங்கள் வந்து இந்த ப்ராடக்டை லான்ச் பண்ண போகிறோம். நேரோ ரோட்ஸில் லாஸ்ட் மைல் டெலிவரிக்கு இது யூஸ் ஆகும். ஆனால் இது டிவிஎஸோட பேச்சுவார்த்தை தான் நடந்துகிட்ருக்கு, இன்னும் பெருசாக அனௌன்ஸ் ஆகலை. ஹூண்டாயும் வந்து ஐபிஓ ப்ரைஸோட கம்மியாக இருக்குது. டிவிஎஸ் வந்து வைர ஊசின்னு உங்களுக்கு நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். அதனால் இது ரெண்டையும் கன்சிடர் பண்ணாமல் இருக்கிறதே பெட்டர். அசோக் லேலண்டில் ஸ்விட்ச் மொபிலிட்டின்னு ஒரு கம்பெனி இருக்குது. அவங்களோட எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸை அது மூலமாக தான் அவங்க லான்ச் பண்ணுறாங்க. எலக்ட்ரிக் பஸ்ஸோட டிமாண்ட் ரொம்ப நல்லா இருக்குது. எலக்ட்ரிக் பஸ்ஸோட டிமாண்ட்னால வந்து எங்களது சஸ்டெயின் ஆகிருக்கு. டோட்டலாக 6000 பஸ்ஸுக்கு மேலே விற்றுருக்காங்க அப்படிங்கிற நியூஸ் வந்திருக்கு. ஸோ எலக்ட்ரிக் பஸ்ஸுங்கிறது வந்து அசோக் லேலண்டுக்கும் டாடா மோட்டார்ஸுக்கும் ஒரு பெரிய ரிலீஃபு கொடுத்துருக்குது. இப்போதைக்கு வந்து அசோக் லேலண்ட் வைர ஊசி, டாட்டா மட்டும்தான் நீங்கள் கன்சிடர் பண்ண முடியும் at this point of time. Hero மோட்டார்ஸும் வந்து கன்சிட்ரேஷன் ரேஞ்சில் இருக்குது. உங்களால் முடிஞ்சால் கன்சிடர் பண்ணுங்கள். மாருதி என்ன சொல்கிறாங்க, வித்தின் ஒன் இயர் நாங்கள் தான் லார்ஜஸ்ட் ப்ரொடியூசர் ஆகிடுவோம், டாட்டாவையும் ஓவர் டேக் பண்ணிவிடுவோம்னு சொல்லியிருக்காங்க. கவர்மெண்ட் வந்து ஒரு பெல்ட்டி அடிச்சிருக்காங்க. போன பட்ஜெட்டில் வந்து நாங்கள் பேட்ரி ஸ்வாப்பிங்காக என்கரேஜ் பண்ணுறதுக்கு தனி பாலிசி ஒன்று அனௌன்ஸ் பண்ணாங்க. இப்போ வந்து அம்மையார் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பேட்ரி ஸ்வாப் பண்ணுறதுலாம் ரொம்ப கஷ்டம், அது ரொம்ப டைம் கன்சூமிங் ப்ராசஸ், அந்த நாங்கள் சொன்னது டேக் ஆஃபே ஆகலை, அதனால் எங்கள் ஸ்கீம் வந்து கம்ப்ளீட்டாக நாங்கள் ரத்து பண்ணிட்டோம் அப்படிங்கிறாங்க. ஸோ இந்த பேட்ரி ஸ்வாப்பிங்க்கு எல்லோரும் போது ஒரு பெரிய டெக்னாலஜின்னு சொன்னது நடக்கலை. இதே சமயத்தில் நீங்கள் என்ன ஞாபகம் வச்சுக்கணுன்னா, JSW MG சேர்த்து ஒரு வண்டி விற்றாங்க. அதில் பேஸ் காஸ்ட்டை கம்மியாக வச்சுட்டு பேட்ரி ஸ்வாப்பிங் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி தான் காரை விற்றாங்க. ஸோ ஊரை விட்டு போகிறச்ச இந்த பேட்ரி ஸ்வாப்பிங்கிறது கஷ்டமாக இருக்கும். ஸோ எலக்ட்ரிக் கார்ஸில் வந்து இப்போ MG வின்ஃபாஸ்ட்டுன்னு ஒரு வியட்நாமீஸ் கம்பெனி இப்போ ஒரு ப்ரீமியம் SUV launch பண்ண போகிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸில் ரொம்ப ஹாட்டிங் அப்பு. மாருதி வந்து நாங்கள் ஒன் இயரில் will become the largest பிளேயருங்கிறாங்க. ரெண்டாவது வந்து இந்த வின்ஃபாஸ்ட்டுங்கிறது ஒரு SUV. மூணாவது கவர்மெண்ட் வந்து இந்த பேட்ரி ஸ்வாப்பில் அடித்த பெல்ட்டி. அதனால் இதெல்லாம் ஒரு மட்டிட் வாட்டர்ஸில் இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் த்ரீ வீலர் செக்மெண்ட்டில் வந்து electric vehicles are doing very well. Two வீலரில் வந்து ஸ்கூட்டர் நல்லா பண்ணிகிட்ருக்கு. ஹீரோ மோட்டார்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, ஜீரோ அப்படின்னு ஒரு கம்பெனியோட டைஅப் பண்ணி நாங்கள் எலக்ட்ரிக் மோட்டார் சைக்கிள்ஸும் கொண்டு வருவோம். ஸோ வருங்காலத்தில் at least two wheeler and four wheeler basic passenger மெட்டீரியலில் எலக்ட்ரிக் வெஹிக்கிளோட கான்ட்ரிபியூஷன் பெருசாகிட்டே போகும். மின்ட்லேருந்து ஒரு ரிப்போர்ட்டு என்ன சொல்லுதுன்னா, வீட்டு சேல்ஸ்லேயும் கே ஷேப் ரிக்கவரி இருக்குன்னு. 50 லட்சம் ப்ளஸ் ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு இருக்கிற வீட்டோட சேல்ஸ் எல்லாம் போன வருஷம் 24% கீழே இறங்கி இருக்குங்கிறாங்க. 16, 20, 24% இறங்கி இருக்குங்கிறாங்க. 1 கோடிக்கு மேலே இருக்கிற வீடு தான் விற்கிறதுங்கிறாங்க. 1 கோடிக்கு மேலே கொடுத்து வீடு வாங்குறதுல எவ்வளோ பேர் இருப்பாங்கன்னு நீங்களே பார்த்துக்கோங்க. ஸோ ஓவராலாக இந்த stress between haves and have nots இந்தியாவில் ஏறிட்டுருக்குங்கிறது தெளிவாக தெரியுது. அடுத்தது இந்தியாவில் இன்னொரு பெரிய டெவலப்மெண்ட்னா பாம் ஆயில் இம்போர்ட்டு குறைஞ்சிருச்சு. பாம் ஆயில் இம்போர்ட் ஏன் குறைஞ்சிருச்சுன்னா, டாலர் ஸ்ட்ரென்தன் ஆகி பாம் ஆயில் டிமாண்டே குறைஞ்சிருச்சு. ஏன்னா மலேசியா அண்ட் இந்தோனேஷியா விலையை குறைக்கல. ரிஃபைனர்ஸ்னால் இந்த ரிஃபைன் பண்ணி எண்ணெய் ஆக்குறவங்கலாம் என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களுக்கு நெகட்டிவ் மார்ஜினில் தான் இருக்குது, மார்க்கெட்டில் வாங்குகிற ரேட்டுக்கும் எங்களால் இந்த க்ரூடு பாம் ஆயிலை வாங்கி ரிஃபைன் பண்ணுறதுக்கு எங்களுக்கு மார்ஜின்ஸ் இல்லை, அதனால் நாங்கள் வந்து பாம் ஆயிலோட இது ட்ராப் ஆகிருக்கு கன்சம்ஷன். பேசிக்லி நான் சொன்னது தான், பாம் ஆயில் விலை பயங்கரமாக ஏறிடுச்சு, டாலரும் டிப்ரிஷியேட் ஆகிடுச்சு, அதனால் இந்த ப்ராப்ளம் இருக்குது. ஒன்று, மக்கள் ஆயிலை கன்சியூம்ஷனை குறைக்கிறாங்க. ரெண்டாவது, இந்த மேனுஃபேக்சரர்ஸ்லாம் சோயா ஆயில் பின்னாடி போகிறாங்க. ஏன்னா சோயா ஆயில் வந்து இன்றைக்கி இருக்கிற ரேட்டில் பாம் ஆயிலோட சீப்பராக இருக்குது. Soya oil of course is a better product and health wise better. But soya oil எப்போதும் காஸ்ட்லியாக இருக்கும், பாம் ஆயில் சீப்பாக இருக்கும். சோயா ஆயிலே சீப்பாக இருக்கிறதுனால மக்கள் வந்து சோயா ஆயிலுக்கு ஸ்விட்ச் ஆகிருக்காங்க, எஸ்பெஷலி இது மாதிரி மேனுஃபேக்சரர்ஸ்லாம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.